வணக்கம். நீங்க வண்டி ஓட்டுறவரா? அப்போ ஒரு நிமிஷம் இத கேளுங்க. மத்திய அரசு போக்குவரத்து விதிகள்ல சில பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது தெரியாம இருந்தா உங்க பாக்கெட்ல இருந்து பெரிய தொகை காலியாக வாய்ப்பு இருக்கு. இந்த அபராதங்கள்ல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு இந்த வழிகாட்டியில முழுசா பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். சரியா ஒரு டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லனா கூட கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் வரை அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். இப்போ நாடு முழுக்க இந்த விதிகளை ரொம்பவே கடுமையா அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனிமே சாரி சார், எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் இடமே இல்ல.
இது மாதிரி முக்கியமான கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், லைசன்ஸ் தொடர்பான அப்டேட்ஸ் எதையும் நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்க நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்த ஒரு சின்ன ஸ்டெப் தான்.
சரி, இன்னைக்கு நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல என்னென்ன புது விதிகள் வந்திருக்கு, அபராதங்கள் எவ்வளவு கடுமையா இருக்குன்னு பாப்போம். அப்புறம் நீங்க வண்டி ஓட்டும்போது கட்டாயமா கையில வச்சிருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு லிஸ்ட் போடுவோம். அதோட மத்த முக்கியமான டிராஃபிக் ரூல்ஸ் பத்தியும், கடைசியா நீங்க கவனத்துல வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான டிப்ஸையும் பார்க்க போறோம்.
முதல் பகுதிக்குள்ள போகலாம். புதிய விதிகள் மற்றும் கடும் அபராதங்கள். முன்னெல்லாம் டிராஃபிக் ரூல்ஸ மீறினா ஒரு சின்ன ஃபைன் போடுவாங்க, இல்லனா ஒரு வார்னிங் கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஆனா அந்த காலம் இப்போ மலையேறி போச்சு. இப்போ நீங்க பண்ற ஒரு சின்ன தப்பு கூட ரொம்ப பெரிய ஃபைன்ல கொண்டு போய் விட்டுடும். இந்த மாற்றம் எவ்ளோ பெருசுன்னு பாருங்களேன். முன்னாடி ஒரு வார்னிங் வாங்கிட்டு நீங்க போயிருக்கலாம். ஆனா இப்போ அபராதம் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட் சரியா இல்லைன்னா உங்க வண்டியே பறிமுதல் பண்ற அளவுக்கு நிலைமை ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு.
சரி, இந்த பெரிய ஃபைன் எல்லாம் எப்படி தவிர்க்கிறது? அதுக்கு முதல் ஸ்டெப் உங்ககிட்ட சரியான டாக்குமெண்ட்ஸ் இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கிறது தான். இப்போ ஒவ்வொரு டிரைவரும் கண்டிப்பா கையில வச்சிருக்க வேண்டிய அந்த நாலே நாலு முக்கியமான ஆவணங்கள் என்னென்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இதோ அந்த நாலு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, உங்க வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட், அதாவது ஆர்சி புக். ரெண்டாவது இன்சூரன்ஸ். மூணாவது பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் சர்டிபிகேட், அதாவது PUC. நாலாவதா உங்க டிரைவிங் லைசென்ஸ், அதாவது டிஎல். இப்போ இது ஒவ்வொன்னையும் பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல ஆர்சி புக். இது உங்க வண்டியோட ஒரு பிறப்புச் சான்றிதழ் மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த வண்டி சட்டப்படி உங்களுக்கு தான் சொந்தம்னு நிரூபிக்கிற ஒரே ஆதாரம் இதுதான். ஒருவேளை வண்டி திருடு போனா கூட இந்த ஆவணம் இருந்தாதான் அதை மீட்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இத நீங்க கையில வெச்சுக்கலன்னா என்ன ஆகும்? கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் கட்டணும். அது மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல உங்க வண்டிய கூட பறிமுதல் செஞ்சுடுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன பேப்பருக்காக இவ்ளோ பெரிய தொகையை இழக்கணுமா? ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நீங்க ஒரிஜினல் ஆர்சி கார்டை எப்பவும் கையிலேயே தூக்கிட்டு அலையணும்னு அவசியம் இல்ல. உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கிற டிஜிலாக்கர் இல்லனா எம் பரிவாஹன் ஆப்ல சேமிச்சு வச்சிருக்கிற டிஜிட்டல் காப்பிய காட்டினாலே போதும். அது சட்டப்படி நூறு சதவிகிதம் செல்லும்.
அடுத்தது இன்சூரன்ஸ். இது வெறும் ஒரு சட்ட தேவை மட்டும் கிடையாதுங்க, இது உங்களுக்கான ஒரு நிதி பாதுகாப்பு கவசம். எதிர்பாராம ஒரு விபத்து நடந்தா பல்லாயிரக்கணக்கான ரூபாய் செலவுல இருந்து இதுதான் உங்களை காப்பாத்தும். குறிப்பா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இப்போ எல்லா வண்டிக்கும் கட்டாயம். இதுல எந்த ஒரு சமரசத்துக்கும் இடமே இல்ல. இதுக்கான அபராதமும் ரொம்பவே அதிகம். முதல் தடவை மாட்டினா ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாவது தடவையா நாலாயிரம் ரூபாய். திரும்ப திரும்ப இதே தப்ப செஞ்சா உங்க வண்டியை இழக்கிறது மட்டும் இல்லாம சிறைக்கு போக வேண்டிய நிலைமை கூட வரலாம். இந்த ரிஸ்க் நமக்கு தேவையா? மூணாவது முக்கியமான டாக்குமெண்ட் PUC certificate. நம்ம நாட்டுல காற்று மாசுபாடு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அதை கட்டுப்படுத்த தான் இந்த விதி. உங்க வண்டியிலிருந்து வர புகை அரசாங்கம் நிர்ணயிச்ச அளவுக்குள்ளதான் இருக்கான்னு இந்த சர்டிபிகேட் உறுதிப்படுத்தும்.
இப்போ கேளுங்க, இந்த ஃபைன் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஒருவேளை உங்ககிட்ட சரியான PUC certificate இல்லைன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலாம். ஆமா, பத்தாயிரம் ரூபாய். நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசாங்கம் எவ்வளவு தீவிரமா இருக்குன்னு இது காட்டுது.
கடைசியா டிரைவிங் லைசென்ஸ். இது இல்லாம வண்டி ஓட்டுறத பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க வண்டி ஓட்ட தகுதியானவர், அதுக்கு உங்களுக்கு சட்டப்படி அனுமதி இருக்குன்றதுக்கான ஒரே ஆதாரம் இதுதான். சரியான லைசென்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுனா ஐயாயிரம் ரூபாய் வரை அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். அதனால உங்க பர்ஸ்ல இருந்து ஒரு முக்கியமான வேண்டுகோள், அப்பப்போ உங்க லைசன்ஸோட காலாவதி தேதியை செக் பண்ணுங்க. முடிஞ்சிருந்தா உடனே புதுப்பிச்சிடுங்க. இதுவரைக்கும் நாம பார்த்த எந்த டாக்குமெண்ட்ஸ் பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா, இல்ல உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட் சரியான தெரிஞ்சுக்க விரும்புனா, தயங்காம கீழ இருக்கிற கமெண்ட் பகுதியில கேளுங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்ல முயற்சி பண்றோம்.
சரி, வெறும் டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் பிரச்சனையா? இல்லவே இல்ல. நாம பொதுவா செய்யற சில விதி மீறல்களுக்கும் இப்போ அபராதத்தை ரொம்பவே அதிகப்படுத்தியிருக்காங்க. அது என்னன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
உங்க நம்பர் பிளேட்ட கொஞ்சம் ஸ்டைலா மாத்தணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். ஹெல்மெட் போடலையா? அதுக்கு ஆயிரம் ரூபாய். வண்டி ஓட்டும் போது போன் பேசுறீங்களா? அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த நம்பர்ஸ் எல்லாமே தனக்கு தானே பேசும்னு நினைக்கிறேன். இப்போ நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். எந்த ஒரு சிக்கல்லையும் மாட்டிக்காம உங்க பயணத்தை பாதுகாப்பா மாத்துறதுக்கு தேவையான சில முக்கியமான ஆலோசனைகளை இங்க தொகுத்து கொடுத்திருக்கோம். சுருக்கமா சொல்லணும்னா இதையெல்லாம் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க டாக்குமெண்ட்ஸ ஒரிஜினலாவோ இல்ல டிஜிட்டலாவோ எப்பவும் கூடவே வச்சுக்கோங்க. இன்சூரன்ஸ், PUC, லைசன்ஸ் இது எல்லாத்தோட காலாவதி தேதியும் மறக்காம செக் பண்ணுங்க. நம்பர் பிளேட் விதிமுறைப்படி இருக்கான்னு பாத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல போக்குவரத்து விதிகளை எப்பவும் மதியுங்க. உங்களுக்கு இன்னும் ஹெச்சன தகவல் வேணும்னா, இல்ல உங்க டாக்குமெண்ட்ஸ ஆன்லைன்ல செக் பண்ணணும்னா, பரிவாஹனோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்கான நேரடி லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். அதை ஜரூர் பயன்படுத்திக்கோங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு சின்ன அலட்சியம் ஒரு பெரிய அபராதத்துக்கு வழிவகுக்கும்னா அந்த ரிஸ்கை எடுக்க நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க. பாதுகாப்பா வண்டி ஓட்டுங்க, விதிகளை மதியுங்க. நன்றி.